Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம புதுசாக ஒரு வீட்டு மனை பார்க்க வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். தென்காசி டு திருவாரூர் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி இந்த பிளாட் வந்துருங்க. இங்கே பாருங்கள், ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், ஒரு 100 அடியில் இருக்குது. அந்த பாருங்கள், அந்த பசங்க ஓடிட்டு இருக்காங்க பாருங்கள், அதாங்க ரயில்வே ஸ்டேஷன். அதோட பக்கத்தில் தாங்க. இங்கே பாருங்கள், பக்கத்தில் வீடு இருக்குது. அதனால் அப்ரூவலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது 9 சென்ட் பிளாட்டுங்க. இது வந்து கீழ்புறமும் பாதை இருக்குது. நம்ம நிற்கிற ஒரு பாதைங்க, இதுவும் ஒரு பாதை, அந்த பக்கம் ஒரு பாதை இருக்குது. நீ ரெண்டாக வேணாலும் பிரித்து வேணாலும் கொடுத்துக்கலாங்க. 4 4 சென்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். 9 சென்ட் இருக்குது. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து 4.5 லட்ச ரூபா கேட்காப்புல. அவர் பொருளை அவர் கேட்கட்டுங்க. நம்ம வழக்கமாக சொல்கிறாங்க, பணத்தோடு வாங்குங்க. எங்கள் பணத்தோடு வந்தீங்கன்னா இன்னும் கூட கம்மியாக பேசி எடுத்து தரேன். நிறைய இடங்கள் விற்பனைக்கு இருக்குது. எடுக்கக்கூடிய ஆட்கள் குறிப்பிட்ட ஆட்கள் தான் இருக்காங்க. ஆனால் பணம் தேவை இருக்குது, எல்லாருக்கும் பணம் தேவை இருக்குது. நீங்கள் பணத்தோடு வாங்க, கம்மியாக எடுத்து தரேன். டைரெக்டாக உட்காருவோம். அவருக்கும் பணம் தேவை இருக்க போது இடத்த கொடுக்க போகிறாரு. நீங்கள் பணத்தோட தானே வியாபாரம் நடக்கும். வாங்க, உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். டைரெக்டாக பார்ட்டி தாங்க, பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுப்பாங்க. இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.